Maaran Veera சீரியலில் நாம் எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி விஜி எதுக்காக வந்திருக்காங்க இந்த வீட்டுக்கு வந்து பழி வாங்குறதுக்குங்கிற காரணத்தை கண்டுபிடிச்சது இல்லாமல் கையங்கலமாக வந்து பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணி வந்து இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியை கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் நம்ம எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளை அவளை அனுப்பி விட்றோமோ அப்போ தானே நல்லது. பிருந்தாவும் வந்து ரொம்ப கவலையோடு இருக்கா. நான் என்ன பண்ணுறது, எவ்வளோ சொன்னாலும் வந்து அண்ணி கேட்கவே மாட்டேங்கிறா, பிருந்தா என்னை நம்ப மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவள் இந்த கோச்சிட்டு வீட்டை விட்டு எங்கேயும் போகலை, இங்கே பக்கத்தில் வீ வீரா கூட தானே இருக்கா, மாறன் கூட. கூடி சீக்கிரம் வந்து நான் ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், அந்த திட்டத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் பிருந்தா கூட சேர்த்து வைக்க முடியும் என்னால் அப்படிங்கிறப்ப என்ன அப்படிங்கிறப்ப, அவள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கா நம்ம எல்லாரோடையும், அவகிட்டேருந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்மளால் வந்து அடுத்தது என்ன செய்கிறாங்கிறது நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியல. அதுக்கு அவளே வந்து வாயை திறந்து உளறுனா மட்டும்தான் உண்டு, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி. அவங்க சொன்னோன்னே கார்த்தி சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ உடனே போய் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய் வந்து மனசு விட்டு வந்து உளர்றதுக்காக தேவையானதை வந்து வாங்கிட்டு வராங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே ஜூஸில் வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டு நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு வந்து கார்த்தி கேட்டோன்னே, வேணாம் வேணாம், நீ கொடுத்தீங்கன்னா சந்தேகம் வரும், இப்போ தான் வந்து முழுசாக வந்து விஜய் வந்து என்னை நம்பிக்கிட்டு இருக்கா, இந்த விஷயத்தை நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஜூஸை வந்து எப்படியாவது வந்து விஜய்கிட்ட வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்து கண்மணி வந்து செம்ம பிளான் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயம் இந்த பக்கம் விஜய் மட்டும் லேசுப்பட்டவங்க கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பக்கம் கார்த்தியை வந்து எப்படியாவது வந்து தான் பக்கம் வந்து க கைக்குள்ளே வந்து பிடிச்சி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவர் மனசை மாற்றணுங்கிறதுக்காக அவங்க ஒரு அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து யோசித்து வந்து காஃபியில் வந்து எடுத்து வந்துட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் க விஜயும் சரி கண்மணியும் சரி ரெண்டு பேரும் நேருக்கு நேர் வந்து பார்த்துக்கிறாங்க. பார்த்தோன்னே அக்கா என்னக்கா இது அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, உனக்காக தான் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறப்ப, இது கார்த்தி மச்சானுக்காக நான் ஆசை ஆசையாக எடுத்துகிட்டு வந்தேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த காஃபியை கொடு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு. இல்லை இல்லை இருக்கட்டும்க்கா, என் புருஷனுக்கு நான் தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு ஏற்கனவே அவன் உன் மேலே கோவமாக இருக்கான், நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து அண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி தட்டி கழிக்க முடியாது, அப்புறம் உன் விருப்பம் அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா சூப்பர் ஐடியாக்கா, நீங்கள் எனக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க காஃபி அப்படின்னு சொல்லிட்டு நீ ஜூஸ் குடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய்க்கு வந்து ஜூஸை கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து என்ன முடி கொடுத்தாச்சா அப்படின்னு சொல்லி கண்மணிக்கு வந்து கேட்டோன்னே, ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கார்த்திக்கு சொன்னோன்னே, இருங்க நான் போய் இந்த விஷயத்தை வந்து Veera Maaran கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து போய் வீராவையும் சரி மாறனையும் சரி கூப்பிட்றாங்க. நானும் அண்ணியும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டிருக்கோம் விஜயை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னோடனே, ஏய் எங்களுக்கு தெரியாமல் எதுக்காக வந்து நீங்கள் தேவையில்லாமல் செய்கிறீங்க, அவன் மட்டும் உஷாராயிட்டா நம்ம வந்து சிக்கிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து எதையும் நிரூபிக்க முடியாமல் போயிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வீரா கேட்டோன்னே, இல்லை இது அண்ணி வந்து கொடுத்தது ஐடியா, அப்படி என்ன கொடுத்துருக்கா கண்மணி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னே சூப்பர் ஐடியா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா சரி, அவள் வந்து சப்போஸ் வந்து அவள் வாயை திறந்து ஏதாவது பேசினாலும் அதை வந்து யாராவது ஒருத்தர் வீடியோ எடுக்கணும்ல, அது மாதிரி ஏதாவது யோசித்து வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறப்ப, ஆமாம் இதை மறந்தே போயிட்டோம் அப்படின்றப்ப சரியாக போச்சு, எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்து இதை போய் கோட்டை விட்டுட்டீங்களே வா போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கரெக்டாக வீராவும் மாறன் ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு வராங்கன்னே சொல்லலாம். அழைச்சிட்டு வந்துட்டு ஆஹா நான் இந்த ரூம்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு வந்து இந்த பக்கம் மாறன் வந்து சொன்னோன்னே வீரா கையை பிடிச்சி இங்கே பாரு, அவளை வந்து நம்ம எதுக்காக நம்ம வெளியில் வந்திருக்கோம், அவளை மொதல் வந்து பிருந்தா நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, அவளை முதல்ல கார்த்திகிட்ட சேர்த்து வைக்கிற ஐடியா இருக்கா இல்லையா உனக்கு? இருக்குது, அப்போ பேசாமல் வா போகலாம் சொல்கிறதுன்ட்டு இந்த பக்கம் மாறனை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டு வந்து கரெக்டாக வந்து பீரோ பின்னாடி வந்து மறைஞ்சிக்கிட்டு நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் வந்து உன்னை வந்து விஜி நான் போய் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மெதுவாக விஜியை அழைச்சிட்டு வர்றாங்க ரூமுக்கு. அந்த சமயத்தில் இங் கண்மணி கரெக்டாக இங்கே காஃபி எடுத்துகிட்டு வராங்க. பார்த்தோன்னா ராகவன் வந்து அந்த காஃபியை வாங்கி குடிச்சிடுறாங்க. ஏங்க இருங்க இருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் காஃபியை வந்து ராகவன் வந்து குடிச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் கண்மணி கையை பிடிச்சிக்கிட்டு, கண்மணி எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அன்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே கரெக்டாக கார்த்தி சுற்றி முற்றி பார்த்தா அக்கா எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்டோன்னா வீரா வந்து தெரியலை எங்கே போயிருக்காங்கன்னு என்னால் தேடவே முடியல அப்படிங்கிறப்ப, சரி அதெல்லாம் போகட்டும், நீ முதல்ல விஜயை அழைச்சிட்டு வா அப்படிங்கிறப்ப நீங்கள் மறைஞ்சிக்கோங்க, அவள் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து பக்கத்தில் அப்படியே உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து அன்பாக பாசமாக வந்து பேசுகிறோன்னா, மச்சான் நீங்கள் இவ்வளோ தூரம் என்கிட்ட வந்து இவ்வளோ அன்பாக பேசுகிறத கேட்க கேட்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்த்தோன்னா மாறன் வந்து என்ன இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி பேசுகிறத கேட்குறதுக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கோமா, அடுத்த விஷயத்தை என்னன்னு கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கார்த்தியை வந்து கூப்பிடுறாங்க வீரா. என்ன அவகிட்ட சு சும்மா சாப்பாடு சமையல் இப்படி வந்து மல்லிகைப்பூ இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுறது, அவகிட்ட மனசை விட்டு வந்து பேச வைக்கிற மாதிரி வந்து பேச வைங்க போங்க, அப்புறம் நம்ம வந்து இவ்வளோ தூரம் பாடுபட்டது வேஸ்ட்டாக போயிடாதா அப்படின்னு சொன்னோன்னா, சரி விஜி நீ எதுக்காக வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்ல அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அதுவா அது ஒரு முக்கியமான காரணம் இருக்குது மச்சான், அதை நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். தூங்குனதுக்கப்புறம் இந்த பக்கம் கரெக்டாக வந்து கார்த்தி வராங்க. ஏய் என்ன இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து இரு இரு, அவள் இப்போ தான் வந்து பேசி உளர ஆரம்பிக்கிறா பாரு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாறனும் வீராவும் லேசுப்பட்டவங்க கிடையாது, எதை செய்கிறதா இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க. பாத்தியா அவள் மனசுக்குள்ளே வந்து நம்ம வந்து நம்மளை பற்றி எல்லா விஷயங்களும் சந்தேகப்படுறோன்னு தெரிஞ்சிருக்கு. கார்த்தி கொஞ்சம் நவுறா, ஏன் அப்போ தான் வந்து அவள் பேசுகிறது எல்லாத்தையும் வந்து வீரா என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, ஃபோனை எடுத்து ரெடியாக வச்சுக்க, அவள் பேச ஆரம்பிக்கிறா பாரு, வீடியோ எடுக்கணும்ல அப்படின்னோன்னா சரி அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. என் அப்பாவோட வந்து இப்போ என் கூட இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த ராமச்சந்திரன் தானே, இவன் என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் கார்த்தியை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இப்படி ஒரு விஷயம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டோன்னா வந்து இந்த பக்கம் மாறனும் சரி வீராவும் சரி, அடி பாவி எவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு வந்திருக்கா, என்னமோ மாறன் பார்த்தியா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா இப்போ தெரியுது பாரு அப்படின்னு சொல்கிறப்ப சரி இந்த ஒரு ஆதாரம் போரும்ல, போரும் போரும், இதுக்கப்புறம் வந்து அவள் வாயால் வந்து வளர்னதை வந்து எல்லாருக்கிட்டையும் காமிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அதிரடியாக வந்து அட்டகாசமாக முடிச்சிருக்காங்க.